கட்டளை பேதம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுடன் விளக்குக. முக்கியமான கொஸ்டின். முன்னூற்றி எண்பத்தி நாலு பதிகம் பாடியிருக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். நமக்கு கிடைத்த நட்டபாடைக்கு தொகை எட்டு கட்டளையாம் அப்படிங்கிறது இலக்கணம். நட்டபாடை, தக்கராகம், பழந்தக்கராகம், தக்கேசி, குறிஞ்சி, வியாழக்குறிஞ்சி, மேகராக குறிஞ்சி, யாழ்முறி. அந்த மேகராக குறிஞ்சியோட இன்க்ளூடிங் தான் அந்த யாழ்முறிங்கிற பண்ணு. அது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அந்த யாழ்முறி மாதர் மடப்பிடியும்ல முடியும் பதிகத்தை மேகராக குறிஞ்சியிலே தான் பாடிட்டு இருக்காங்க. பின்னால் வந்த கடந்த சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வந்த ஓதுவாமூர்த்திகள் அதை இப்படி ஒரு மெட்டமைச்சோன்னா அது அப்படியே ஆயிடுத்து. மாதர் மடப்பிடியும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில வந்தது தான் அது. ஆனால் யாழ்மூரி அட்டானா ராகத்தில் பாடுவோம் அப்படின்னா பழமையான செய்தி என்னன்னா, யாழ்மூரிங்கிறது பண் கிடையாது, யாழ்மூரிங்கிறது அந்த பதிகத்தினுடைய ஹெட்டிங். யாழ்மூரிங்கிறது பண் உளதுன்னு ஒரு ஆராய்ச்சிக்குரியதாக தான் இருக்குது. கட்டளை பேதம் என்றால் என்ன, எடுத்துக்காட்டுடன் விளக்குக என்ற கேள்விக்கு இப்போ நம்ம சொன்னோம். இப்போ நம்ம நம்மளுக்கு இசை, நான் ஒரு குருகுலத்தில் போய் படித்தேன், அதனால் அந்த பாட்டை சீக்கிரம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதையே ஒரு ஒன்றுமே எதுவுமே தெரியாத ஒருத்தர் ஒரு மனிதர்கிட்ட இந்த தேவாரத்தை அப்படி படிப்பா அப்படின்னா அவருக்கு முன்னும் பின்னும் முரணாக இருக்கும். உதாரணமாக, உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன், இப்படி ஒரு கட்டளை. தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண்மதி சூடி, இது ஒரு கட்டளை. புண்ணியர் பூதியர் பூதநாதர் புடைபடுவார்த மனத்தார் திங்கள் கண்ணியர் என்றென்று காதலாளர் கைதொழுதேத்த இருந்த ஊராம் அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தண நாளும் அடி பரவ அப்படின்னு ஒரு இதுக்கு தான் கட்டளை. தானன தானன தான தான தானன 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 சந்தத்தை தான் கட்டளைன்னு வச்சான். இந்த கட்டளை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பதிகத்தை பாடுவதற்கு ஏதுவாக இருக்கும். சிலைதனை நடுவிடை நிறுவியோர் அப்படின்னு ஒரு பதிகம் இருக்குது நட்டபாடையிலேயே. இதெல்லாம் புதுசாக எடுத்து சிலை தனை நடுவிடை நிறுவியோர்னு ஒன்றும் புரியலப்பா அப்படின்னு வச்சுருவாங்க. ஆனால் அதுக்கு ஒரு ஒரு சந்தத்தை சொல்லிடனா தத்தன தானன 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 தத்தன அப்படின்னு சாதாரியில் ஒரு பண்ணு. வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாகடல் விடம். இந்த சந்தத்தை சொல்லி கொடுத்துட்டோமே ஆனால் அந்த பதிகம் ஃபுல்லாக அந்த பையன் பாராயணம் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இதை இவ்வளோ சும்மா நீங்கள் எடுத்துட்டு உடனே நூலை எடுத்து வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்தது ஒரு மா கடல் விடம்னா இவனே விஷம் சாப்பிட்றது மாதிரி ஆகிவிடும்.
அந்த பாடல்களுடைய எளிமை கருதி பாராயணம் பண்ணுவதற்காக சந்தங்கள் அப்படின்னு வச்சாங்க. அந்த சந்தத்தை தான் கட்டளைகள் அப்படின்னு வச்சாங்க. இந்த மாதிரி ஞானசம்பந்த பெருமான் கிரியேட் பண்ணார். இந்த சந் ஏன் இந்த சந்தங்களை பின்னால் ஒரு கேள்வி வருது, ஏன் சந்தங்களோட நீ இந்த தேவாரம் பாடணும், என்ன காரணம் அப்படின்னு வச்சாங்க. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோன்னு வச்சுங்க. அப்போ எல்லாம் இவ்வளோ வாச வகன்னு வந்து அதை பாடல் பாடிக்கிட்டே அந்த ஊருக்கு போயிடுவாங்க. அப்போ வழிமொழி திருவிராகம்னு ஒரு சில பதியங்களில் போகணும். இப்போ இருக்கிற பதிகள்லாம் இருக்குல்ல, பழமையான பதிவு, பெரும்பாலும் தருமபுர ஆதீனத்தினுடைய படிப்பில் ஹெட்டிங்கில் சில பாடல்களுக்கு வழிமொழி திருவிராகம் அப்படின்னு சொன்னாங்க. திருவிராகம் அப்படின்னு தலைப்பு போட்டு அந்த பதிகம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கட்டளையோடையே இருக்கும். அந்த கட்டளையோடு படிச்சிங்கன்னா மிக எளிமையாக படிச்சிடலாம். இப்போ உதாரணமாக இந்த பைரவி கௌசிக பண்ணை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, மூன்றாம் திருமுறையில் கௌசிக பண்ணுன்னு ஒன்று இருக்குது. அதில் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. பைரவில கௌசிக பண்ண பாடணுங்கிறது மரபு. அது பெரிய குருநாதர் சொல்லி கொடுக்குறாங்க, பாடிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் அந்த பண்ண பன்முறை பதிப்பில் உள்ள தேவாரத்தை எடுத்து போனீங்கன்னா வீடலால வாயிலாய் அப்படின்னு ஒரு பதிகம் பார்ப்பீங்க. இந்த வீடலாலவாய் பதிகம் சமணர்களை வாதுக்கு கூப்பிடுறாங்க, நான் போகணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி சொக்கநாத பெருமானத்தில் போய் உத்தரவு கேட்பதற்காக போய் கேட்குறார். உன்னுடைய கொள்கை தான் என்ன, நான் போகலாமாப்பா அப்படின்னு ஒரு பர்மிஷன் கேட்கறதுக்காக உள்ள பதிகம். அதை திருவிராகம் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எப்படி கேட்குறாரு, விடலால வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே காடலால வாயிலாய் கபாலி நீழ்கடிமதில் கூடலால வாயிலாய் குலாயதென்ன கொள்கையே. இந்த டியூன்ல படிச்சீங்கன்னா பதிகம் ஃபுல்லா குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய். இந்த சந்தம் இருந்தால் தானே நீங்கள் அழகாக அந்த பதிகத்தை படிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எடுத்து இந்த இது தெரியாமல் நீங்கள் வீடலால வாயிலாய் விழுமியார்கள் அப்படின்னு போட்டு நின் இங்கே இருக்கும், அந்தண்ட கடல் இருக்கும், விழுமியார்கள் நின் கடல் பாட, என்னது கடல் பாடணும் ஏன் பாடணும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருக்கும். இந்த மெட்டை அந்த இடத்துல சந்தத்தை கொண்டு போய் தத்த நான நான தான வானைக்காவில் வெண்மதி மல்கு உல்குவார் சடை தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகமாயினான் ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவார்க்கு ஏதும் ஏதம் இல்லையே. இந்த இந்த மாதிரி நீங்கள் வரப்பண்றதுக்காக எளிமையாக புரிவதற்காக அந்த சந்தங்களோடு அமைத்தார் ஞானசம்பந்த பெருமான். இது வந்து நம்ம எளிமையாக இருந் சுவாமி கொடுத்ததுனால ஓரளவாவது நம்ம படிச்சிடறோம். திருப்புகழெல்லாம் நீங்கள் டச் பண்ணவே முடியாது. அந்த சந்தத்தோடு இருந்தால்தான் நீங்கள் திருப்புகழை படிக்க முடியும். இது இந்த கிருபானந்த வாரியார் சுவாமியினுடைய பதிப்பில் பார்த்தீங்கன்னா மேலே தான தான தன தான அப்படின்னு படித்தாதான் அந்த பதிகத்தை அந்த திருப்புகழை நீங்கள் படிக்க முடியும். அந்த சந்தம் அது கட்டளை பேதமாகவும் கொள்ளலாம், சந்தமாகவும் கொள்ளலாம். ஆகவே சந்தத்தை தெரிந்து கொண்டால் தேவார பாராயணம் பண்ணுவதற்கு மிகவும் எளிமை. சொற்றொடர்கள் வீணாக போகாமல் இருக்கும். இப்போ உதாரணமாக கால தாளக்கட்டு அமைப்பு எப்படி வருதுன்னா சந்தத்தை வச்சு தான் தாளக்கட்டு அமைப்பு வருது. பார்த்தீங்கன்னா வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாகடல் விடம். இது வாத்தியார் சொல்லி கொடுத்துட்டாங்க, நம்ம அதை படிச்சிட்டோம். ஸோ ஒன்றுமே தெரியாமல் ஒரு புதுசாக ஒரு பதியத்தை ஒருத்தன் புதுமையாக போய் அந்த பதியம் தொட்டான்னா கண்டிப்பாக போட தொடவே முடியாது. ஏன் ஒரு இதையாவது படிச்சிடுவீங்க, ஏன் ஒரு சந்தம் தெரியாமல் ஒரு மாலை மாற்று படித்து பாருங்க பார்ப்போம். என்னடா ஊரில் உள்ள எழுத்தெல்லாம் இதில் வச்சிருக்கிறாரு, யா மாமா நீ யா மாமா என்ன அது, வேணாம்பா நான் செவனே கம்ப்யூட்டர் கட்டின்னு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட அது எளிது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. யா மாமா நீ யா மாமா யாழி கா மா கானா கா கானா காமா காழியா மாமாயா நீ மாமாயா. இந்த டியூனை சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா பன்னெண்டு பாடலையும் ஞானசுந்தர பெருமான் மாதிரி அழகாக படிச்சுட்டு போயிடலாம். இதுக்கு எது ஏதுவாக இருக்கிறது? அவர் அளித்த அந்த சந்தங்கள், கட்டளைகள். அந்த கட்டளையை தெரிந்து கொண்டால் அந்த பதியத்தை பாராயணம் பண்ணலாம், எளிமையான வழி. அதுக்கு உதாரணமாக ஒரு மெட்டு போட்டு கொடுத்தாரு, அதுதான் சந்தங்கள் அல்லது கட்டளைகள். இந்த கட்டளைகள் எல்லாம் ஒரே மாதிரியாவா இருக்க முடியும்? சில சில பதியங்கள் வெவ்வேறு மாதிரி இருக்கலாம். வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாகடல் விடம் அப்படின்னு ஒரு ஒரு இது போட்டிருக்காரு பண் சாதாரியில. அதே நட்டராகத்துல நம்பொருள் நம் மக்கள் என்று ந நம்பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்தினீர், அது தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தத்தோம் அப்படின்னு வரும் கண்ட நடையில. தக்க தக்கிட்ட, தகிடங்கிறது மூணு எழுத்து, தகங்கிறது ரெண்டு எழுத்து. கண்ட நடையில வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாகடல் விடம் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட. உதாரணமா வானவர்கள் வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாகடல் விடம் தக தகிட தக தகிட தக தகிட தத்தோம் தக தகிட தக தகிட தக தகிட தத்தோம் இந்த சந்தத்தை கொடுத்தார். அதே ஞானசம்பந்த பெருமான் பண் நட்டராகத்துல நம்பொருள் நம் மக்கள் என்று நச்சி இச்சை செய்து நீ தக்கிட்ட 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 தக்கிட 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 தான் திசிர நடையில கொடுத்தார். மூன்று எழுத்து. இந்த சந்தங்கள் வேண்டுமா வேணாமா? பதிலே இல்லையா? அந்த கட்டளை தான் வேண்டும். அந்த கட்டளை தான் நம்முடைய பண் அமைப்புகள்ல இருக்கு, தேவாரத்தில் இருக்கு. இதை மாதிரி வேற எந்த இதுலையும் நீங்க எனக்கு தெரிஞ்ச எதுவும் இல்லை. கீர்த்தனைகள் எல்லாம் இப்படி இருக்கா? கீர்த்தனை நான் கூட சொன்னேன், எனக்கு கீர்த்தனை ரொம்ப பிடிக்கும். தெரதீயகராதா ஓ நீ தெரதீயகராதா, கௌளி பந்தில் தியாகராஜ சுவாமிகள் திருப்பதியில் போய் பாடுறார். திரை எரிஞ்சு போச்சு. அப்புறம் தான் சுவாமியை பார்த்துட்டு வந்தார். ஆனால் இந்த சந்தங்கள், இந்த மாதிரி ஒரு மெட்டுகள், இந்த மாதிரி ஒரு கட்டளை பேதங்கள் எந்த இசை அமைப்புகள் தொகுப்புலையும் பார்க்கவே முடியாது. அதன் பிறகு ரொம்ப பின்னால் வந்த அருணகிரிநாதர் தான் வச்சார் சந்தங்கள். முத முதல்ல இசைக்கு ஒரு வடிவத்தை கொடுத்தது, ஒரு நடையை கொடுத்தது, ஒரு உத்வேகத்தை கொடுத்தது சைவத்துறையாகிய திருமுறை மட்டுமே தான்.